சென்னையில் ஏறக்குறைய ஒரு நூற்றி எழுபது ஹாலில் இந்த தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஹாலில் இரநூறுலேருந்து முந்நூறு பேர் இருப்பாங்க. இப்போ நம்ம இங்கே பார்வையிட்டு கொண்டிருக்கிற இந்த மன்ற இந்த தேர்வு மையத்தில் இருநூறு மாணவர்கள் நமக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். அந்த இரநூறுல நூற்றி ஐம்பத்தாறு பேர் இன்று தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். நாற்பத்தி நாலு பேர் வரல. ஸோ இந்த தேர்வுகளுக்கான முடிவுகள் ஒரு இரண்டு மாதத்தில் வெளியிடப்படும். இரண்டு மாதத்துக்குள்ளாக வெளியிடப்பட்டு அடுத்து மெயின் தேர்வு அதிலிருந்து ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே நடைபெறும். டூ மந்த்ஸ்க்குள்ள டூ மந்த்ஸ்க்குள்ளே எனி டே, ஆமாம், ரெண்டு மாதத்துக்குள்ளே வெளியிடப்படும். அதுக்கப்புறம் மூணு மாதத்துல மெயின் தேர்வு நடைபெறும். இந்த தேர்வில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு பணிகள் இன்று எழுபத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது இந்த தேர்வில். டெப்டி கலெக்டர் இருபத்தெட்டு போஸ்ட்டு, டிஎஸ்பி ஏழு post, assistant commissioner commercial taxes பத்தொம்போது போஸ்ட்டு, அப்புறம் A D rural development, district employment officer, A C labour, assistant conservator of forest உள்ளிட்ட பல பதவிகள் இதில் இருக்குது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருந்துட்டு மொத்தம் இது வரைக்கும் கடந்த ஆண்டில் பத்தாயிரத்தி எழுநூற்றி ஒரு பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குது. இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து இன்று வரைக்கும் ஏறக்குறைய பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இப்போ நம்ம இனிமே அறிவிக்கக்கூடிய தேர்வுகள், இப்போ நடந்து கொண்டிருக்கிற தேர்வு தேர்வுகள் இதெல்லாம் முடிந்து ஏறக்குறைய இன்னும் ஒரு பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொரு பேருக்கு நம்ம வேலைவாய்ப்பு வழங்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த தேர்வுகள் எல்லாம் திட்டமிட்டபடி அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தால் குறித்த நேரத்தில் நடத்தப்பட்டு முடிவுகளும் குறித்த நேரத்தில் வெளியிடப்பட்டு வருகின்றன. இன்றைய தேர்வு பொறுத்தவரை நம்ம ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட ஓஎம்ஆர் ஷீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். முன்னாடி நம்ம இந்த ஓஎம்ஆர் எக்ஸாமில் சில காம்ப்ளிகேஷன்ஸான இருந்து சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது அந்த அந்த எக்ஸாமினேஷன் ஆன்சர் ஷீட்டில். அதில் சில அதாவது அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ரொம்ப கிளியராக இல்லாமல் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருந்தது. இப்போ இந்த மாதிரி நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சிம்பிளிஃபை பண்ணி மாணவர்கள் அதை எளிதாக அந்த தங்களுடைய விடையை பூர்த்தி செய்யுமாறு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால் இது ஒரு பயனுள்ள முயற்சியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இப்போ பழைய முறையில் நம்ம அந்த ஏபிசிடிலாம் எவ்வளோ ஏ, எவ்வளோ பி, எவ்வளோ சி, எவ்வளோ டின்னு சொல்லிட்டு டோட்டல் போட்டு போடணும்னு சொல்லிட்டு நம்ம போட்டு வச்சிருந்தோம். அதுக்காக கூடுதலாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரை மாணவர்களுக்கு ஆயிட்டு இருந்தது. இப்போ நம்ம அதுக்கு பதிலாக அவங்க எவ்வளவு கேள்விகளை ஆன்சர் பண்ணாமல் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளிஃபைடாக கேட்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் அவங்க இதை அந்த குறித்த காலத்துக்குள்ளேயே முடிச்சிட முடியும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதி டயர்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கேல்குலேஷனில் போடுறப்ப அவங்க ரொம்ப மாணவர்கள் அதை ரொம்ப ஒரு சிரமமாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்காக நம்ம அதை எளிமைப்படுத்தியிருக்கோம். தேர்வாணையத்தில் நிறைய இப்போ நம்ம தேர்வுகளை நடத்த நடத்த நம்ம TNPSC இருந்துட்டு ஏற்கனவே ஒரு தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு கால அனுபவம் உள்ள ஒரு தேர்வாணையம். அதனால் ஒவ்வொரு முறையும் நம்ம நம்ம அனுபவத்தின் அடிப்படையில் பல முன்னேற்றங்களை பண்ணிகிட்டே வர்றோம். அதே மாதிரி இப்போ கடந்த ஒரு ஆறு மாதங்களாக டிஸ்கிரிப்டிவ் பேப்பரை எப்படி நம்ம இன்னும் சிறப்பாக திருத்துறது, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி சிறப்பாக பண்ணுறது, இன்னும் ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம சிலபஸ் இப்போ நம்ம அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா சிலபஸில் பல விதமான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம், எளிமைப்படுத்திருக்கோம். மாணவர்களுடைய ஃபீட்பேக்கை பேஸ் பண்ணி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறோம். முதல்ல இப்போ ஒரே தேர்வுக்கு பல சப்ஜெக்ட் இருக்கும் ஒரே பரீட்சைக்கு, அதெல்லாம் நாங்கள் ஒன்றாக்கி மாணவர்கள் காமன் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி முன்னாடிலாம் TNPSCயில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எக்ஸாம் நடக்கும்.
இப்போ நம்ம அதெல்லாம் கம்பைன் பண்ணி combined technical examination, combined diploma examination சொல்லி ஒன்றா சேர்த்துட்டோம். இது மூலம் மொத்தமே நம்ம ஏழு தேர்வுகள் தான் இப்போ நடத்துகிறோம். ஏழு தேர்வு நடத்துகிறப்ப மாணவர்களும் ஒரே விண்ணப்பம் போட்டால் போதும். எல்லா பதவிக்கும் சேர்த்து ஒரு விண்ணப்பம் போட்டால் அவங்க அவங்க எந்த இதுக்கெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அதுக்கான அந்த விண்ணப்பங்களை போட்டு அந்தந்த பணிகளுக்கு அவங்க தேர்வு செய்து தேர்வாகிக் கொள்ளலாம். ஸோ நமக்கும் எக்ஸாம் நடத்துகிற சிரமமும் குறையுது, மாணவர்களுக்கும் பல விண்ணப்பங்கள் போட்டு பல பரீட்சைக்கு அப்ளை பல பரீட்சைக்கு அப்பியர் ஆக வேண்டிய ஒரு சிரமமும் அவங்களுக்கு குறையுது.
சார், இப்போ பத்தாயிரம் பேர் இருந்தீங்க.
இப்போ டிஎன்பிஎஸ்சி
இப்போ பத்தாயிரம் பேருக்குள்ள இந்த டார்கெட் வந்து இந்த வருஷத்துக்குள்ள முடிக்கணுன்றீங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்காதா இந்த தேர்வர்களுக்கு? அடுத்த வருஷம் எக்ஸாம்ஸ் வரும், அது எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியும்?
அதாவது இந்த எக்ஸாம்ஸ் இருந்து நமக்கு நான் சொன்ன மாதிரி ஏழு எக்ஸாம்ஸ் தான் மொத்தமே. முன்னாடி இருபது இருபத்தஞ்சு எக்ஸாம் இருந்த இடங்கள்ல இப்போ நம்ம ஏழா ஒன்றா சேர்த்துட்டோம். அதனால அவங்களுக்கு அந்த நிறைய தேர்வுகள் எழுதணுங்கிற ஒரு சூழ்நிலை கிடையாது. ரெண்டாவது, அந்த எக்ஸாம்ஸ் நம்ம முன்கூட்டியே சொல்லிடுறோம். போன நவம்பர்லேயே இந்த வருஷம் எந்த தேதியில தேர்வு நடக்கும் நம்ம மாணவர்களுக்கு சொல்லிடுறோம். அதனால அவங்க படிக்கிறதுக்கும் திட்டமிடலாம். அது மாதிரி வெளியூர்ல இருந்தாங்கன்னா அந்த தேர்வு எழுதுறதுக்கு எப்படி வர்றதுன்னு சொல்லி அவங்க திட்டமிட்டுக் கொள்ளலாம்.
மால் பிராக்டிஸ்க்கு என்ன?
பொதுவாக தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் மால் பிராக்டிஸ்ல மாணவர்கள் ஈடுபடுறதில்லை. ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியோட எக்ஸாம் சிஸ்டம் மேலே மாணவர்களுக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்கிறதுனால மாணவர்கள் நல்ல முறையில் எழுதுறாங்க. ரொம்ப அவங்கள கடுமையான முறையில் என்ஃபோர்ஸ் பண்ணி நம்ம ஒழுக்கத்தை கொண்டு வரணுங்கிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் கிடையாது.
சார், யூபிஎஸ்சி போல ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ஏழு ஏழு தேர்வுகள் நடத்தப்படுதா? ஏழு தேர்வுகளும் ஒரு சைக்கிளா முழுமையா நடத்தப்படுதா சார்? அந்த இது ஃபாலோ பண்ணிருக்கோம்.
இப்போ நம்ம என்ன பிளான் பண்ணணும்னா ஒவ்வொரு தேர்வும் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கணும். இப்போ நீங்கள் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போன ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் குரூப் ஒன் ரிசல்ட் போட்டோம். அதுக்குள்ளே நம்ம அடுத்த நோட்டிஃபிகேஷன் போட்டு இப்போ தேர்வை நம்ம நடத்திட்டோம். இந்த எக்ஸாம் அடுத்த பிப்ரவரிக்குள்ள நம்ம ரிசல்ட் போட்டுருவோம். அந்த டைம்ல அடுத்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஏன்னா ஒவ்வொரு தேர்வும் அந்தந்த வருடத்தில் நடந்து நடந்தாதான் மாணவர்களுக்கு ஏஜ் பார் ஆகிடும். இல்லாட்டினா இல்லைன்னா அவங்களுக்கு வேற சிரமங்கள் வந்துடும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துகிறோம், மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறோம்னா போஸ்ட்டும் அக்யூமுலேட் ஆகிடும் நிறைய, அரசாங்கத்திலேயும் வேகன்சிஸ் நிறைய ஆகிடும். அதனால நாங்கள் எங்களுடைய திட்டம் என்னென்னா வருடா வருடம் ஒவ்வொரு தேர்வும் நடத்தணும். ஸோ குரூப் ஒன்றும் நடக்கணும், குரூப் டூவும் நடக்கணும், குரூப் ஃபோரும் நடக்கணும், எல்லாமே ஒவ்வொரு வருடம் நடத்துகிறோம் நாங்கள்.
தேர்வு முறையை இன்னும் எளிமையாக்க என்ன பண்ண போறீங்க?
இன்க்ரீசிங் ஆஃப் the seats,
சொல்லுங்க. ஆ
increasing of சீட்ஸ்க்கு ஏதாவது வழிவகை?
சரி, இந்த சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு தேர்வோட ஆரம்பத்தில் ஒரு நம்ம சீட்ஸ் சொல்லுவோம். ஆனால் தேர்வோட முடிவு அறிவிக்கிற வரைக்கும் நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம். ஸோ அதனால நம்ம எல்லா ரிக்வெஸ்ட்மெண்ட்டும் எல்லா ரிக்வஸ்ட்டும் நமக்கு வரணும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணுறதில்ல. ஒரு உத்தேசமான ஒரு இலக்கை வச்சுட்டு நம்ம தேர்வு நடத்திடுறோம். அப்புறம் தேர்வு நடைமுறை அந்த ஓராண்டு நடக்கிறப்போ கூடுதலாக வேகன்சிஸ் இருந்ததுன்னா அதுக்காக தனியாக நம்ம தேர்வு வைக்கிறது இல்லை. இந்த தேர்வுல இதை நம்ம சேர்த்து மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுப்போம்.
காமனாவே அதோடைய லெவலை இன்க்ரீஸ் பண்ணணுன்றது தான் எக்ஸாமினர்ஸோடைய கோரிக்கை. ரொம்ப நாளாவே அது கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் அதை அட்ரஸ் பண்ணி
அதான் வேகன்சிஸ் நம்ம அதிகப்படுத்தணும்னு தான் நாங்களும் முயற்சி பண்ணுறோம். ஏன்னா ஒரே தேர்வில் நம்ம நிறைய செலெக்ஷன் பண்ணணுங்கிறது நம்மளோட எண்ணம். அப்போ தான் அப்ளை பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நம்ம அதுக்கு எல்லா முயற்சிகளும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். எக்ஸாம் முறையை எளிமைப்படுத்துகிற பற்றி அவர் கேட்டார். எக்ஸாம் முறை எளிமைப்படுத்துறதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா சிலபஸை முதல்ல ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சிலபஸில் நம்ம பத்து யூனிட்டாக பிரிக்கிறோம் ஒவ்வொரு சிலபஸையும். ஏன்னா இப்போ சிலபஸை நம்ம கரெக்டான முறையில் பிரிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் ஒரு சாப்டரில் நிறைய கேள்வி கேட்பாங்க, இன்னொரு சாப்டரில் கம்மியான கேள்வி கேட்பாங்க. ஸோ மாணவர்களுக்கு எப்படி தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். அதனால இப்போ நம்ம ஒவ்வொரு பரீட்சையுமே பத்து யூனிட்டாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு யூனிட்லையும் இருபது கேள்வி வருமா, இருபத்தஞ்சு கேள்வி வருமானு சொல்லி முன்கூட்டியே நாங்கள் மாணவர்களுக்கு எங்கள் வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அதனால் அதுக்கு தக்கபடி மாணவர்கள் தங்களுடைய முயற்சியை பரவலாக்கி எந்த சாப்டரில் கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு நல்லபடி படிக்கிறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
தேர்வு நேரத்தை அதாவது இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா டைம் போத மாட்டேங்குது தான் பலரோட குற்றச்சாட்டா இருக்கு. அது எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க
தேர்வு நேரங்கிறது நம்ம இது ரொம்ப நாளாக ஸ்டாண்டர்டைஸ்டாக தான் இருக்குது. நம்ம கேட்குறது இப்போ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் இரநூறு கேள்வி கேட்குறோம். ஸோ இரநூறு கேள்வி கேட்டு நம்ம மூணு மணி நேரம் டைம் கொடுக்குறோம். அது மாணவர்கள் ஏற்கனவே நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வர்றாங்க. அது மாதிரி சிலபஸும் நம்ம பத்தாம் பத்தாம் வகுப்பு ஸ்டாண்டர்டு அல்லது டிகிரி ஸ்டாண்டர்டுங்கிறத முன்கூட்டி நம்ம சொல்லிடுறோம். அதனால எனக்கு தெரிஞ்சு நேரம் போ போதலைங்கிற ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம TNPSC தேர்வு இருக்கிற மாதிரி தெரியல.
சார்? இன்னும் அந்த தேர்வு குறித்த நேரத்துக்கு சில பேர் காலதாமதம் வராங்க, ரொம்ப வருத்தமா திரும்பி போறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது? நிறைய பேர் தேர்வு எழுத முடியாத சூழ்நிலைக்கு வராங்க.
அதாவது தேர்வுங்கிறது எப்படி ஒரு ட்ரெயின் மாதிரி, ஒரு ஃப்ளைட் மாதிரி. ட்ரெயினும் ஃப்ளைட்டும் நீங்கள் ட்ரெயினில் ஏறணும்னா ட்ரெயின் கிளம்புற டைமுக்கு போய் சேரணும். அது மாதிரி ஒரு தேர்வுங்கிறது ஒரு ஆளுக்காக நடத்தப்படுற தேர்வு இல்லை. தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், சில தேர்வுகளில் இருபத்தஞ்சு லட்சம் பேர்லாம் எழுதுறாங்க. நம்ம இதில் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேஸையும் நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு இருந்தோம்னா
இல்லை, இடங்களை தேடி கண்டுபிடிச்சு வர்றதே காலதாமதம் ஆயிடுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் சொல்றாங்க
பெரும்பாலும் நம்ம சென்டர்ஸை ஊருக்கு நடுவில் வைக்க தான் முயற்சி பண்ணுறோம். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ஒரு சில டெஸ்ட் நடக்கிறப்போ அந்த கம்ப்யூட்டர் மையங்கள் ஊரை விட்டு தள்ளி இருக்குது. பொதுவாகவே மாணவர்கள் வந்து தேர்வுங்கிறது அவங்க வாழ்க்கையை ஒரு முடிவு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கிறதுனால தேர்வு மையத்தை முதல் நாளே வந்து பார்த்துக்கணும். அது மாதிரி தேர்வு மையத்துக்கு வழியில் ஏதாவது பிரச்சனை இருக்குங்கிறத எதிர்பார்த்து ரொம்ப முன்னாடியே வந்துடணும். ஏன்னா இது அவங்களுடைய வாழ்க்கை சம்மந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால லேட்ட லேசாக எடுத்துக்கக்கூடாது.
Group one, group two, group four இந்த மாதிரி ஒரு ஒரு வரிசைப்படியான தே- தேர்வுகள் வைக்கணும்னு சொல்லி சில கோரிக்கை வைக்கிறாங்க. மாற்றி வைக்கிறதுனால மற்ற வாய்ப்புகளுக்காக அவங்க போறது வாய்ப்புகள் குறையுது அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, முக்கியமான தேர்வை முதல்ல நடத்திட்டோம்னா அந்த தேர்வில் சேர்ந்த மாணவர்கள் அந்த முக்கியமில்லாத தேர்வில் மறுபடியும் போய் இன்னொரு போஸ்ட் எடுக்காமல் அந்த போஸ்ட் அடுத்தவங்களுக்கு கிடைக்கும்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க. இது உண்மைதான். இதில் ஆனால் எப்படின்னா சில தேர்வுகள் வந்துட்டு மூன்று கட்டமாக நடக்குது. முதல்நிலை தேர்வு, மெயின் எக்ஸாம், இன்டர்வியூ. சில தேர்வு ஒன்லி முதல் ரிட்டன் எக்ஸாம் வச்சு இப்போ குரூப் ஃபோரை நம்ம முடிவு பண்ணிடுறோம். அதனால சில சமயம் ஓவர்லேப் ஆகிடுது. இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் கஷ்டமான தேர்வை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்த அதுக்கு அடுத்த முக்கியமான தேர்வு நடத்தணும்னு தான் இப்போ நம்ம திட்டம் போட்டுட்ருக்கோம். சில சமயம் அது சரியாக வரல, பட் இனிமேல் நாங்கள் அதை சரி பண்ணிவிடுவோம். இல்லை, நான் சொன்ன மாதிரி எல்லாமே டென்டேட்டிவ் நம்பர் தான் நம்ம முதல்ல கொடுக்குறோம். ஸோ இப்போ நம்ம மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு நம்ம விளம்பரம் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அது கடைசி கட்டத்தில் இன்னும் நிச்சயமாக அதிகமாகும்.
சார். இப்ப நாலு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்ல எப்படி இருக்கு? இந்த போஸ்ட் வந்து கம்மியா இருக்கு, ஆனா எழுதுறவங்க அதிகமா இருக்காங்க.
இந்த போன வருஷம் ம் அதாவது எழுதுறவங்க இருந்துட்டு வேலை கிடைக்கிற வரைக்கும் எழுதிட்டே தான் இருப்பாங்க. போஸ்ட்டுங்கிறது வருஷம் வருஷம் வரும் போகும். ஸோ நம்ம ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ போஸ்ட்டுக்குன்னு முன்கிட்டே சொல்ல முடியாது. அந்த வருஷம்
இந்த போன வாட்டி தேர்வு எழுதுறவங்க எண்ணிக்கை இந்த வாட்டி எழுதுறவங்க எண்ணிக்கை எப்படி இருக்கு?
என்கிட்ட போன வருஷம் நம்பர் இல்லை, பட் இந்த வருஷம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பது பேர் எழுதுறாங்க. ம் okay, thank you.
Thank you. நன்றி
Good, thank you. Good. வேறு ஒன்றும் இல்லைல்ல?
நன்றி. நல்லா இருக்கீங்களா?
குட், நல்லா இருக்கேன். Thanks for all your cooperation. Okay, good. என்ன வீடியோ?
உடனே எடுத்துட்டு வேற யாராவது உட்காந்து போறாங்க.